தேர்தல் ஆணையத்தால் மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்பதை நாடு அறியும். அப்படி அங்கீகரிக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் பல வெற்றிகளை பெற்றது. தனித்து போட்டியிட்டு வெற்றி கண்டது. மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என்று ஏராளமானவர்களை உருவாக்கியவர்கள் மருத்துவர் ஐயா. ஆனால் அப்படி எல்லாத்தையும் உருவாக்கிட்டு ஐயா மட்டும் எந்த பதவிக்கு போகலை. இன்னைக்கு மக்களுக்காக போராடுகிற தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் அதிகமாக அக்கறை கொண்ட தலைவராக பாட்டாளி மக்கள் கட்சியை ஐயா உருவாக்கியிருக்கிறார். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில் குழப்பம்னு எல்லாரும் பேசினாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொன்னால் மருத்துவர் ஐயா தான், ஐயா என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சின்னா ஐயா தான். இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடையாளம். ஆனால் மருத்துவர் அன்புமணி ஐயாவிடமிருந்து கட்சியை பறிப்பதற்காக திட்டமிட்டு மிகப்பெரிய சதியும் சூழ்ச்சியும் செஞ்சதெல்லாம் ஐயாவும் சொன்னாங்க, எங்கள் சட்ட வல்லுநரும் சொன்னாங்க. நீதிமன்றத்தில் என்ன நடந்தது, தேர்தல் ஆணையம் என்ன சொன்னது அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. இப்போ இந்த வரக்கூடிய தேர்தலுக்கு முன்பாக மருத்துவர் அன்புமணி தேர்தல் ஆணையத்தின் போலி ஆவணங்களை கொடுத்தது, அங்கிருந்து கடிதம் பெற்றது, அதையெல்லாம் மருத்துவர் ஐயா அவர்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த அடிப்படையில் நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. அதுக்கு முன்னால் அந்த நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவித்தது, நீதிமன்ற தீர்ப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில் மருத்துவர் அன்புமணி இல்லை, அவர் தலைவராக இல்லை என்பது உறுதியாயிடுச்சு. அப்போ நீங்கள் தேவையானால் சிவில் நீதிமன்றத்துக்கு போகலான்னு தீர்ப்பளிச்சிருச்சு.
சிவில்.
அதுக்கு பிறகு உரிமையல் நீதிமன்றம், அதுக்கு பிறகு முன்னாலேயும் சரி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகக்குழு, செயற்குழு, பொதுக்குழு ஐயாவை தான் தலைவராக தேர்ந்தெடுத்து இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் தேர்தல் ஆணையம் அறிவித்து டெல்லி உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு நிர்வாக குழு ஐயாவை தலைவராக தேர்ந்தெடுத்துச்சு. அதன் அடிப்படையில் சேலத்தில் நடைபெற்ற செயற்குழுவும் பொதுக்குழுவும் கடந்த 29ஆம் தேதி ஐயாவை தலைவராக மீண்டும் தேர்ந்தெடுத்தது. அப்போ கட்சியினுடைய நிறுவனர் தான் கட்சியினுடைய தலைவர். அந்த பொதுக்குழுவில் கூட்டணி பேசுவதற்கு முழு அதிகாரம் ஐயாவுக்கு வழங்கப்பட்டது. அந்த அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கட்சியோட கூட்டணி பேசணும்னு சொன்னாலும் ஐயா தான் பேசணும், அதுதான் செல்லும். இது யார் பேசினாலும் எந்த கட்சியோட பேசினாலும் அது ஏற்கத்தக்கதல்ல, அது செல்லாது என்பதை தான் சட்ட விதிப்படியும் நீதிமன்ற தீர்ப்பின்படியும் எல்லாருக்கும் தெரியும்.
கட்சி விதிப்படியும்
வேணும்னா அன்புமணி நீதிமன்றத்துக்கு போகலாம், சிவில் நீதிமன்றத்துக்கு போகலாம். சிவில் நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடக்கலாம். பேசுவதற்கு அவருக்கு உரிமையும் இல்லை, அதிகாரம் இல்லை. அதனால் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா கடலூரில் நடந்த பொதுக்குழுவில் ஐயோ ரொம்ப உருக்கமாக பேசினார். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் அப்படியே கண்கலங்கி பேசினாங்க. கடந்த 29ஆம் தேதி சேலத்தில் நடந்த செயற்குழு நிர்வாக குழுவில் ஐயா வருத்தப்பட்டு அவர் கண்கலங்கிய பேச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தரப்பு மக்களையும் இன்னைக்கு நிலைகுலைய வச்சிருக்குது. எல்லாருடைய இதயத்தையும் தொட்டுருச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற எல்லாரும், அது அன்புமணிக்கிட்ட ஒரு சிலர் அங்கே போயிருக்கிறாங்க பொறுப்பாளர்கள், அவங்க கூட ஐயோ ஐயா இப்படி கண்கலங்கி பேசினாரே, ஐயானால தானே நாங்கள்லாம் உருவானோன்னு சொல்லி அவங்களும் இன்னைக்கு கலங்கி நிற்கிறாங்க. தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறவங்க சரி, அல்லது எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, கட்சி சாராத பொதுமக்கள் கூட ஐயாவினுடைய அந்த கண்கலங்கும் பேச்சு, அந்த உருக்கமான காட்சியை பார்த்தவங்க எல்லாம் இன்னைக்கு நெகிழ்ந்து போயிருக்கிறாங்க. இன்னைக்கு கடந்த காலங்களில் ஐயா ஒரு பெரிய சக்தி, தவிர்க்க முடியாத சக்தின்னு சொன்னோம். இப்போ இந்த பொதுக்குழுவுக்கு பிறகு ஐயா கண்கலங்கிய காட்சியை பார்த்தவங்க ஐயோ ஐயா கண்கலங்குறாரே, ஏன் அன்புமணி இப்படி துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லி எல்லாரும் பேசியது இன்னைக்கு ஐயாவுக்கு மிகப்பெரிய வலிமையை கூடியிருக்குது. அதனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் சரி, அல்லது கடந்த தேர்தலானாலும் சரி, ஐயா சொன்னாதான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை நீ நல்ல மக்களும் சரி, உங்களுக்கு நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, தெரிவித்துக் கொள்வது, ஐயா சொன்னாதான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருப்பவர்கள் ஆனாலும் சரி, அவங்க எல்லாமே ஐயா சொன்னால் ஓட்டு போடுவாங்க. ஐயா மீது அன்பு வைத்திருப்பவர்கள், ஐயா மீது பாசம் வைத்திருப்பவர்கள், ஐயா மீது அனுதாபம் வைத்திருப்பவர்கள், அரசியலுக்கு அப்பாற்பட்டு கூட ஐயா தான் ஒரு நல்ல தலைவர்னு சொல்லக்கூடிய எல்லா தரப்பு மக்களும் ஐயா சொன்னாதான் ஓட்டு போடுவாங்க. அதனால் அந்த ஆதரவு ஐயாவுக்கு பெருகி இருக்குது. இந்த சூழ்நிலையில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு ஐயா கூட்டணி பேசுகிற அதிகாரம் கொடுத்தாச்சு. ஐயா கூட்டணி பேசுவார். நல்ல கட்சிகளோடு, வெற்றி பெறக்கூடிய கட்சிகளோடு கூட்டணி பேசி வெற்றி கூட்டணியை உருவாக்குவார். ஐயா அமைக்கிற கூட்டணி, ஐயா கூட்டணி சேருகிற கட்சி தான் ஆட்சி அமைக்கும். அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஐயா சேர்ற கூட்டணி வெற்றி கூட்டணி, அந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கும். இது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய சக்தியாக உருவெடுக்கும். நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இப்போ 2-3 அணி இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அவங்க கட்சிகளுக்கு வாக்கு வங்கி இருக்குது, அவங்க கூட்டணி கட்சிகளுக்கு வாக்கு வங்கி இருக்குது. ஆனாலும் கூட ஐயா சேர்ந்தாருன்னா அந்த கூட்டணிக்கு பலம் சேரும். எந்த கூட்டணியில் சேர்ந்தாலும் சரி, ஐயா சேர்ற கூட்டணி வாக்கு அதிகமாக கிடைக்கும், பலமான கூட்டணியாக உருவாகும், அது ஆட்சி அமைக்குங்கிறதா யதார்த்த நிலை. இது ஐயா சொல்கிற மாதிரி போக போக தெரியுங்கிற மாதிரி இந்த தேர்தலில் ஐயா அமைக்கிற கூட்டணி வெற்றி கூட்டணி, ஐயா சேர்ற கூட்டணி தான் அந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கும்.
சரி, இப்போது நீங்கள் சில கேள்விகளை கேட்கலாம், அதுக்காக தானே வந்திருக்கீங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் கேட்கணும்.
ஐயா, உங்க தலைமையில கூட்டணி அமையுமா ஐயா?
என் தலைமையில் கூட்டணி அமையணும்னு நான் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஏன்னா என் கட்சியை விட வலுவான கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அதனால் நான் போய் அந்த வேலையை இப்போ நான் செய்ய முடியாது. நான் அதனால் என்கிட்ட வலுவு இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் வலுவோடு இருக்கிறேன், பலமாக இருக்கிறேன். ஆனாலும் கூட்டணி என்பது எல்லாம் சேர்ந்து, நல்ல கட்சிகளெல்லாம் சேர்ந்து அமைப்பது தான் ஒரு கூட்டணின்றது.
பாமக உங்களிடம் தான் இருக்குதுன்னு நீங்க சொல்றீங்க. பாமக உங்களிடம் தான் இருக்குதுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி நேற்று அன்புமணி அழைத்து கூட்டணி பேசி முடிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஊடகங்கள் மூலமாகத்தான் நான் தெரிஞ்சுக்கினேன். ஆனால் அது பற்றிய முழு விவரம் எனக்கு தெரியலை. ஆனால் அவர் யாரோடு போய் கூட்டணி பேசினாலும் அது செல்லாது, செல்லத்தக்கது கிடையாது. ஏனென்றால் அவரே அன்புமணியே ஒரு மோசடி பேர் வழி, அன்புமணியே ஒரு மோசடி பேர் வழி. அந்த மோசடி பேர் வழி கூட போய் கட்சிகள் கூட்டணி அமைப்பார்களா என்பது சந்தேகம்.
ஐயா சேரும் கூட்டணி வெற்றி கூட்டணின்னு சொல்றீங்க. அந்த வெற்றி கூட்டணி எந்த கூட்டணி எப்போது அறிவிப்பீங்க?
அது பொங்கலுக்குள்ளே அறிவிப்போம், பொங்கலுக்குள்ளே அறிவிப்போம்.
ஐயா, நேற்று நடந்த நிகழ்வு கூத்து ஒப்புக்கொள்ள முடியாதுன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு இருக்கா?
அதான் இப்போ நேற்று தான் அந்த செய்தி வந்திருக்குது, சரி வந்திருக்கு.
ம்.
அதன் பிறகு இனிமேல் என்ன செய்யணுன்றது எங்களுடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் நிர்வாகக்குழு அவங்கெல்லாம் கூடி அடுத்து நாம் என்ன செய்யணும், இப்படி நடந்திருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கெல்லாம் அதை சொல்லி செய்தியை தெரிவித்து அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு தான் நம்ம முடிவெடுப்போம். தன்னிச்சையாக நான் முடிவெடுக்கிறதில்ல எப்போவுமே.
சார், எதன் அடிப்படையில அதிமுக பாமக அவர்களோட கூட்டணி வைத்தாங்கன்னு பாக்குறீங்க? ஏன்னா இப்போ அவங்களுடைய தரப்புல சின்னமும் சரி, அதே போல கட்சியும் எங்களிடம் தான் இருக்குன்னு சொல்லி சட்ட ரீதியாக சொல்றாங்க. பாமகவுடைய பாலு அவர்கள் தெரிவிக்கிறாங்க. அதனால அதிமுக பாமக கூட்டணி வந்து உருவாயிடுச்சுன்னு பாக்குறீங்களா? உங்களோட பேச்சுவார்த்தை நடத்தினாரா எடப்பாடி பழனிசாமி?
என்ன சொல்கிறாரு?
இல்லை, சட்ட ரீதியாகவும் அன்புமணிக்கு தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருக்குது, மாம்பழ சின்னம் அங்கே தான் சட்ட ரீதியாக இருக்குதுன்னு வழக்கறிஞர் பாலு சொல்கிறாரு.
அதில் இவ்வளோ நேரம் எல்லாம் விரிவாக சொன்னால் அதாவது கோர்ட்டு நடவடிக்கை அங்கே நடந்தது போனது.
இல்ல அது
விதி 13 கட்சியினுடைய அந்த விதி அந்த 13 தெளிவாக சொல்லுது. எதை செய்தாலும் எதை பண்ணாலும் என்னுடைய நிறுவனருடைய அனுமதி பெறணுன்றது விதி 13 சொல்லுது.
இல்ல, அது இருந்தாலும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எதிர்கட்சியா இருக்கக்கூடியவர், ஸோ அவருக்கும் அந்த புரிதல் இருந்திருக்கும், கட்சி யாரிடம் இருக்குன்ற அந்த அடிப்படையில் தானே பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பாங்கன்னு கேட்கிறேன். கூட்டணியே உறுதிப்படுத்திட்டோம்னு நேற்று சொல்லியிருக்காரு. தொகுதிகள்லாம் பேசி முடிச்சாயிடுச்சு.
அதை பற்றியெல்லாம் அடுத்து நம்ம கூடுற இது பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன்.
அதுக்கு விளக்கம் சொல்லிடுறாரு.
சொல்லுங்கள்.
இல்லை வேணாங்க.
சொல்லுங்கள்.
இல்ல, அது சொன்னது கொஞ்சம் ரிப்பீட் சொல்றீங்க, சவுண்ட் போயிடுச்சு.
அன்புமணி இடம்பெற்ற கூட்டணியில நீங்க இடம்பெற வாய்ப்பு இருக்கா? இல்ல அன்புமணி இடம்பெற்றதால அந்த கூட்டணி புறக்கணிப்பீங்களா? எப்படி உங்களுக்கு?
என்ன சொல்கிறாருன்னா,
அன்புமணி இடம்பெற்ற கூட்டணியில நீங்க இடம்பெறுவீங்க,
அந்த கூட்டணியில் நம்ம இடம்பெறுவோமான்னு கேட்குறேன்.
அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது. நான் தான் சொன்னேன். அதாவது எங்கள் மூத்த தலைவர்கள், கட்சியில் இருக்கிற முக்கிய தலைவர்கள், அவர்களெல்லாம் கலந்து பேசி நாங்கள் முடிவெடுப்போம். நானும் தனியாக வந்து எப்பொழுதுமே நம்ம முடிவெடுக்கிறதில்ல. அதனால் எல்லோரும் கலந்து பேசி, தலைவர்களெல்லாம் கலந்து பேசி முடிவெடுப்போம். இப்போ இருக்கிற அரசியல் நிலைமை, நேற்று நடந்த கூத்து தெருக்கூத்து மாதிரி நேற்று ஒன்று நடந்ததில்லை. அந்த தெருக்கூத்தை பற்றியெல்லாம் நாங்கள் பேசுவோம். அநேகமாக நாளைக்கு பேசுவோம். எல்லோரும் தகவல் சொல்லியிருக்கிறோம், பேசுவோம்.
சார், அன்புமணி அவர்களை மட்டும் புறக்கணிப்பீங்களா? அதிமுகவும் புறக்கணிக்க போறீங்களா இந்த தேர்தல்? ஏன்னா அவங்க கூட்டணியை உருவாக்கிட்டாங்க.
அன்புமணியை மட்டும் புறக்கணிக்கிறீங்களா இல்லை அதிமுகவையும் புறக்கணிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க.
அதான் இந்த கேள்விக்கெல்லாம் பதில் ஒரு 2 நாளில் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதா? 2 நாளில் நாங்கள் தலைவர்கள்லாம் கூடி மறுபடியும் உங்களை கூப்பிடுவோம். அதுக்கான பதில் நீங்கள் கேட்குற கேள்வி எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கும்.
கூட்டணி தொடர்பாக தமிழக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam உங்களை தொடர்பு கொண்டதாகவும் நீங்க அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காதனாலவும் அவங்க அன்புமணி பக்கம் போனதாக சொல்றாரு.
என்ன சொல்கிறாரு?
CV Shanmugam உங்ககிட்ட பேசுறது, சந்திச்சு பேசுறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டதாகவும் நீங்க கொடுக்காதனாலதான் அன்புமணி கிட்ட போனதாக தகவல் வருது. அது உண்மையா?
எல்லாம் அதாவது அன்புமணி சாதாரணமாக தமிழ்நாட்டு அரசியலில் சொல்லுவாங்க, அந்த அண்டப்புழுகு, ஆகாச புழுகு, பவானி ஜம்மகாலத்தில் வடிகட்டிய புழுகு அப்படின்னு 3 புழுவை சொல்லுவாங்க மேடைகளில். ஒருத்தர் ஒருத்தர் திட்டுகிறதுக்கு சொல்லுவாங்க. இப்போ 4வது புழுவு அன்புமணி புழு. இது இருக்குது ஃப்ரிட்ஜு. இந்த ஃப்ரிட்ஜு அளவு ஒரு 10 பை வச்சுருக்காப்புல புழு. ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து விடுவான். எல்லாம் புழு, ஒன்று கூட உண்மையாக இருக்காது.
ஐயா நடவடிக்கை உண்டு, அவங்க மேல கடுமையா நடவடிக்கை எடுக்கணும்.
அதாவது என்கிட்ட நான் வளர்த்தவன் 20 வருஷமாக வளர்த்த ஒருத்தன் 4 தரம் பொதுச்செயலாளராக ஆக்கினேன். அவன் போய் வீட்டுக்கு போய் தேனி வீட்டுக்கு போய் துணிமணிலாம் எடுத்துகிட்டு வரான்னு பார்த்தா, அங்கே பார்த்தா ஒரு காரு, பழைய காரு முன்னால் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறான். இப்படி இந்த மாதிரி காட்சிகளெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்ததே கிடையாது. தமிழ்நாட்டில் நடந்ததே கிடையாது. எல்லாம் நான் வளர்த்த பசங்கள்னு சொல்கிறதா, பையன்கள்னு சொல்கிறதா, இல்லை பிள்ளைகள்னு சொல்கிறதா, இந்த பிள்ளை தவிர, அன்புமணி தவிர மீதி பேர் எல்லாம் நான் வளர்த்தவன் தான். எவனாவது கேளுங்க, ஐயா உனக்கு என்ன தீமை செய்திருக்காருன்னு கேளுங்க. அங்கே இருக்கிறவன்கிட்ட, ஐயா எங்களுக்கு நல்லதான் செய்தார், எல்லாம் நல்லதான் பண்ணுவார், உன் மனசாட்சியை தொட்டு சொல்கிறா அப்படின்னு கேட்டால், என் மனசாட்சி அதான் சொல்லுது, ஐயா நல்லவர், எனக்கு நன்மை தான் செய்தார், என்னை வளர்த்துருக்காருன்னு தான் சொல்லுவான். அன்புமணி தவிர.
ஐயா
சார், நல்ல கூட்டணி அமைப்போம்னு சொல்லியிருந்தீங்க. அது திமுகவா அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா? இல்லாட்டி இப்ப விஜய் அவர்கள் பார்ட்டி தொடங்கி இருக்கிறாரு தமிழக வெற்றி கழகம், அதுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்கா?
அதாவது அரசியலில் என்ன வேணாலும் நடக்கும், புரியுதா? அரசியலில் என்ன வேணாலும் நடக்கும், என்ன மாற்றங்கள் வேணாலும் வரும். அது 2 நாள் நாங்கள் தலைவர்கள் கூடி பேசுகிறோம். தலைவர்கள் கூடி பேசி கருத்து பரிமாற்றங்கள் வந்த பிறகு, அதன் பிறகு நாங்கள் ஒரு முடிவை எடுப்போம். அந்த முடிவை எடுத்து உங்களுக்கு சொல்லுவோம். இதே மாதிரி கூட்டி சொல்லுவோம்.
ஐயா, தேர்தல் கூட்டணி குறித்து ஐயா ஐயா வணக்கம்.
சூசகமா சொல்லாம
சொல்லுங்க.
ஐயா, தேர்தல் கூட்டணி குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உங்கள்கிட்ட எதனா தொடர்பு கொண்டு பேசினாங்களான்னு கேட்கிறேன்.
எந்த தொடர்பும் இது வரைக்கும் வச்சுக்கல.
என் தொடர்பு
எந்த தொடர்பும் இதுவரை வைத்து கொள்ளவில்லை.
ஐயா, அன்புமணியை மோசடி பேர்வழின்னு நீங்க சொல்றீங்க.
ரொம்ப ரொம்ப மோசடிய பேரொழி.
ஆனா எடப்பாடி பழனிசாமி வந்து அவரை அழைத்து பாமக தலைவர் என்று அவர் கூறியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எடப்பாடிக்கு என்ன சொல்றீங்க?
அதாவது இவன் போயிருப்பான், இவன் போய் அங்கே மறுபடியும் ஒரு பொய்யை சொல்லி, அதாவது அன்புமணி புழுவில் ஒரு புழு எடுத்து விட்டுருப்பான், எடுத்து விட்டு இத்தனை சீட்டு பேசி இது பண்ணிருக்கேன்னு சொல்லியிருப்பான். இதை வந்து அந்த கட்சியில் இருக்கிறவங்க யாரும் அங்கீகாரம் பண்ணலை. இது வரைக்கும் அங்கீகாரம் பண்ணதான் எனக்கு தெரியல. பண்ணியிருக்காங்களா?
இல்ல, அவர் வீட்டு வாசல்
இல்லை, அங்கீகாரம் பண்ணியிருக்காங்களா?
அங்கீகாரம் பண்ணி தானே ஐயா தேர்தல் கூட்டணி போட்டிருக்காங்க, ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க.
அது இவனே சொல்லிங்கடப்பான்,
ஐயா ஐயா ஏங்க நீங்க கேளுங்க, இருங்க நான் கேட்டு சொல்றேன்.
போதும்னு நினைக்கிறேன்.
ஐயா ஒரு நிமிஷம். ஐயா ஐயா தைலாபுரம் தோட்டத்திலிருந்து தைலம் வரும்னு சொல்லிட்டு திமுக எதிர்பார்க்கிறதா சொல்றாங்களா ஐயா?
பதில் முடியுதுங்க
2 நாள் போருங்க. அதாவது நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி போக போக தெரியும், 2 நாளில் தெரியும்.
ஐயா.
ஐயா சூசகமா சொல்லுங்க ஐயா, மாநில கட்சியா தேசிய கட்சிங்களான்னு?
இந்த பேட்டி
கூட்டணி மாநில கட்சியா தேசிய கட்சியான்னு ஐயா சூசகமா சொல்லாங்களே.
அது தேசியமாகவும் இருக்கலாம், அது திராவிடமாகவும் இருக்கலாம், தமிழகமாகவும் இருக்கலாம்.
அது ஐயா, இந்த பேட்டி மூலமா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்க என்ன சொல்றீங்க? பாமக கூட்டணியை அமைந்து விட்டதுன்றாரு.
நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை, இப்பொழுது விருப்பமும் இல்லை. 2 நாள் நாங்கள் தலைவர்களெல்லாம் பேசிய பிறகு ஒரு முடிவுக்கு வருவோம். ஆக இப்போ யாரை பற்றியும் எதுவும் சொல்வதற்கு நான் தயாராக இல்லை, எந்த விமர்சனமும் செய்ய தயாராகவும் இல்லை.
2 நாட்களுக்குள் எடப்பாடியார் பேசுவார் என்று எதிர்பார்க்கலாம். 2 நாட்களுக்குள் எடப்பாடியார் பேசுவார் என்று எதிர்பார்க்கலாம்.
இதுக்கு மேலே நான் நீங்கள் கேள்வி கேட்க வேண்டாம், நான் பதிலும் சொல்ல தேவையில்லை.